இன்றைக்கி மேஷராசிக்காரவங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். சந்தோஷமான நாளாக இருக்கும். உறவினர்களோட ரொம்ப மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். வெளியூர் பயணம் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி மகிழ்ச்சி நிறைந்த தனவரவு நிறைந்த நாளாக இது இருக்கும். ரிஷப ராசிக்காரவங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்யம் ஏற்படும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு தொழில் ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட அது சுமூகமான நிலைமைக்கு வரும். உங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்த கழுத்து வலி, நரம்பு பிரச்சனை, கால் முட்டி வலி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்றைக்கி வைத்தியம் பார்க்கக்கூடிய நாளாக இருக்கும். பண வரவும் கிடைக்கும். மொத்தத்தில் இது அனுகூலமான நாளாக இருக்கும். மிதுன ராசிக்காரவங்க இன்றைக்கி உங்கள் பழைய நண்பர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியான நாளாக இது இருக்கும். ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருந்த பண வரவெல்லாம் இன்றைக்கி கிடைக்கும். ஸோ விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கணும்னு நினைப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்களோட மட்டும் சின்ன சின்ன வாக்குவாதங்களை தவிர்த்தீங்கன்னா இந்த நாள் அருமையான நாளாக இருக்கும். கடகராசிக்காரவங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நிறைய லாபம் கிடைக்கும். வெகு நாட்களாக உங்கள் மனசில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கும். நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்தீங்கன்னா உங்களோட மேல் அதிகாரிகள்கிட்டருந்து உங்களுக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும். மொத்தத்தில் தற்பெருமை பேசாமல் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். சிம்மராசிக்காரவங்களுக்கு கூட பிறந்தவங்களால வீண் அலைச்சல் ஏற்படும். வீணாக அலையிறதுனால மனசும் உடம்பும் சோர்ந்து காணப்படும். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் சோர்வு நிறைந்த ஒரு நாளாக தான் இருக்கும். உறவினர்கள்ட்ட வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த நாளை வந்து ஈஸியாக அற்புதமான நாளாக மாற்ற முடியும். இன்றைக்கி செலவுகள் நிறைந்த நாள். கன்னிராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். எப்படியாப்பட்ட கடினமான வேலையிலும் அசால்ட்டாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அதனால் மேல் அதிகாரிகளிடம் உங்கள் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். உங்களோட மதிப்பு உயரும். உயர்வான சிந்தனைகள் ஏற்படும். உங்களுக்கு இன்றைக்கி ஆடம்பர பொருள் வாங்குறதுல ஆர்வம் ஏற்படும். எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி இது உங்களுக்கு மேன்மை தரக்கூடிய நாளாக இருக்கும். துலாம் ராசிக்காரவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல இன்றைக்கி சாதகமான சூழ்நிலை இருக்கும். அதனால் பண வரவு அதிகமாக கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் என்னெல்லாம் வேலை செய்யணும்னு ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்களோ அந்த வேலை எல்லாத்தையுமே சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. என்ன ஒன்றுனா குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களையும் சரி, தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த நாள் ஒரு அட்டகாசமான பண வரவு நிறைந்த நாளாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரவங்க தொழிலில் இன்றைக்கி பல புதிய நபர்களை சந்திப்பீங்க. அதனால் உங்களுக்கு ஆதாயமும் கிடைக்கும். ஆனால் எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாமல் யார்கிட்ட பேசினாலும் பொறுமையாக, நிதானமாக, கவனமாக பேசுறது இன்றைக்கி நல்லது. வாழ்க்கை துணையோட நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இந்த நாளை இனிமையாக கடக்கணும்னா முருகருடைய வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த நாள் நல்ல நாள்.
தனுசு ராசிக்காரவங்க நேர்மையாக இருப்பீங்க, நியாயமாக செயல்படணும்னு நினைப்பீங்க. இப்போ ஒரு நாள் எடுத்துக்கிட்டோம்னா இந்த நாளில் இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னு ஒரு ஷெட்யூல் போட்டு வச்சுருப்பீங்க. அந்த வேலைகள்லாம் செய்கிறதுக்கு இன்றைக்கி சின்ன சின்ன சிக்கல்லாம் உருவாகும். ஸோ நீங்கள் விவேகத்தோடு நடந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் என்ன வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னு நினச்சிங்களோ அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். கவனமாக இருக்க வேண்டிய நாள்.
மகர
மகர ராசிக்காரர்களுக்கு பல நாட்களாக நீங்கள் நினச்சிட்டு இருந்த கனவு இன்றைக்கி நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் எல்லாம் பளிச்சுன்னு மேம்படக்கூடியதாக இருக்கும்.
புதிய
படிக்கிறவங்களா இருந்தால் படிப்பில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டாக வருவீங்க.
வந்து ஆதரவு
குடும்பத்தில் இருக்கவங்களோட அனுசரணை அன்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்.
மொத்தத்தில்.
எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு அருமையான நாளாக இருக்கும். கும்பராசிக்காரவங்களுக்கு நீங்கள் புதுசாக ஆரம்பித்த தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இன்றைக்கி உருவாகும். குழந்தைகள், உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். உங்களுக்கு எதிரியாக இருந்தவங்க கூட விலகி செல்லக்கூடிய காலம் இது.
இந்த நாளில் பல புதிய ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். எப்படி பார்த்தாலும் இந்த நாள் வந்து உங்களுக்கு அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த அருமையான நாள். மீனராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி உங்கள் உத்தியோகத்தில் புதிய இலக்குகளை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்று சாதகமான சூழ்நிலை இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்களால் உங்களுக்கு அனுசரணையும் ஆதரவும் கிடைக்கும். வீட்லேயும் உங்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும். உங்கள் தந்தை வழி சொத்துக்களில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த நாள் வந்து உங்களுக்கு லாபம் தரக்கூடிய அமோகமான நாளாக இருக்கும்.